வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வீட்டுக்கு யாரும் கெஸ்ட்டு வந்திருக்காங்களா, உடனடியாக ஒரு ஸ்வீட் செய்யணும்னு விருப்பப்படுறீங்களா? அப்போ இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 10 to 15 நிமிஷத்தில் ஒரு அருமையான அல்வா ரெடி பண்ணிடலாம். வாங்க இதை எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நெய்யெல்லாம் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா ஒரு 15லேருந்து 20 முந்திரி பருப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதில் இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்குவோம். லைட்டாக இது செவந்து வர அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் முந்திரி பருப்பு வந்து உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை குறைச்சும் கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த முந்திரி எல்லாம் லைட்டாக செவந்து வருது. இந்த சமயத்தில் இந்த முந்திரி எல்லாத்தையும் நான் வெளியில் எடுத்துக்கிறேன். இப்போ நான் இந்த அல்வா செய்யறதுக்கு நான் 1 கப் அளவுக்கு கடல் மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மிதமான ஹீட்லேயே வந்து இந்த நெய்யில் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துங்க. அப்போ தான் இந்த கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா கடலை மாவு வந்து கரைஞ்சி வரும். பாருங்கள், எந்த கட்டியுமே இல்லாமல் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இந்த ரெசிபி செய்யும்போது நீங்கள் எப்பொழுதும் சிம்மில் வச்சுட்டு தான் செய்யணும். ஒரு 2 to 3 நிமிஷம் வரைக்கும் இதை கைவிடாமல் நல்லா கிளறி விட்டு எடுத்துக்குவோம். ஒரு 2 நிமிஷம் கழித்து இங்கே பாருங்கள், லைட்டாக கீழே பிடிச்சி வருது பாருங்கள். இந்த சமயத்தில் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் 1 கப்பு கடலை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து 2 கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணும்போது சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ 2 கப்பு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா இந்த மாதிரி கெட்டியாகி வருது பாருங்கள். இப்போ எந்த கெட்டிகளும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அதை நல்லா ஒரு ஸ்மூத் கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது பாருங்கள் இந்த மாவு. இப்போ இந்த சமயத்தில் வந்து நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அந்த கடலை மாவு மெஷர் பண்ண அதே கப்பில் தான் வந்து நான் சுகரையும் ஆட் பண்ணுறேன். சுகர் வந்து நான் இன்றைக்கி 1 கப் கடலை மாவுக்கு 1.5 கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். இதிலே வந்து கேசரி கலர் பொடி வந்து தண்ணியில் கலந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பம்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். நீங்கள் சர்க்கரை கூடுதலாக சேர்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் விருப்பம் போல் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட ஒரு அரை கப்பாக ஆட் பண்ணிக்கலாம். எப்பொழுதும் நம்ம இந்த அல்வா மாதிரி ரெசிபி செய்யும்போது அந்த கை விடாமல் நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இந்த சுகர் பார்த்திங்கன்னா நல்லா மெல்ட் ஆகி இந்த மாவோடு நல்லா கலந்து வந்துடுச்சு. நல்ல இந்த ஒரு பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய்யையும் சேர்த்துக்கிறேன்.
ஒரு 2-3 ஏலக்காய் வந்து தட்டி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நீங்கள் ஏலக்காய் பொடி இருந்தால் கூட அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அல்வா சூப்பராக அருமையாக ஒட்டாமல் அழகாக வருது பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு 10 நிமிஷத்தில் சூப்பரான அல்வா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.